thurchenthur Subramaniya சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. இதை நேரில் காண திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்களை முழங்க கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஹெச் சி எல் நிறுவனம் சார்பில் இருநூறு கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வளாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு எண்பது சதவீதம் பணிகள் முடிந்துள்ளன. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நூறு கோடிக்கு கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணிகளும் நிறைவு பெற்றுள்ளன. இக்கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. கடந்த ஒன்றாம் தேதி மாலையில் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. கரியமாணிக்க விநாயகர், பார்வதியம்மன், மூலவர் வள்ளி தெய்வானைக்கு கோவில் உள்புற தந்திரி சுப்பிரமணியரு தலைமையிலும் சுவாமி சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு ராஜகோபுரத்தின் கீழ் உள்ள பிரம்மாண்ட யாகசாலையில் எழுபத்தி ஓரு ஓமகுண்டங்கள் அமைத்து எழுநூறு கும்பங்கள் வைக்கப்பட்டு தொன்னூற்றி ஆறு மூலிகைகள் இடப்பட்டு பிச்சை சிவாச்சாரியார் தலைமையில் செல்வம் சிவாச்சாரியார், திருப்பரங்குன்றம் ராஜா சிவாச்சாரியார் மற்றும் திருச்செந்தூர் சிவாச்சாரியார்கள் பூஜை செய்தனர். கடந்த சனிக்கிழமை மாலை முதல் திருக்கல்யாண மண்டபத்தில் பெருமாளுக்கு தனியாக ஐந்து ஓமகுண்டங்கள் வைத்து பட்டாச்சாரியார்கள் யாகசாலை பூஜைகளை மேற்கொண்டனர். தொடர்ந்து இன்று அதிகாலை நான்கு மணிக்கு பனிரெண்டாம் கால யாகசாலை பூஜைகள் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் இருந்து அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு கும்பங்கள் எடுத்து கோவில் கோபுர விமான கலசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. காலை ஆறு இருபத்தி இரண்டு மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராஜகோபுர கலசங்கள், மூலவர் வள்ளி தெய்வானை கலசங்களுக்கு தந்திரி மற்றும் போத்திகளும், சுவாமி சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்தி கலசங்களுக்கு சிவாச்சாரியார்களும், பெருமாள் கலசங்களுக்கு பட்டாச்சாரியார்களும் புனித நீரால் அபிஷேகம் செய்தனர். இதில் ராஜகோபுரத்திற்கு மட்டும் தங்க குடத்தில் புனித நீர் எடுத்துச் சென்று அபிஷேகம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் இருபது பெரிய ட்ரோன்கள் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. முருகனின் கலசத்தில் தண்ணீர் விட்ட அடுத்த நொடியே ட்ரோன்கள் மூலம் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. உலக பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள முடியாத பலரும் சமூக வலைதளங்கள் மூலம் அதிசயத்தை கண்டு பக்தி பரவசமடைந்தனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.